பத்து பாட்டு பார்க்கலாம். சங்ககால நூல், சங்க மருவிகால நூல் ரெண்டு இருக்குது. இதில் சங்க காலத்தில் 17 மேல்கணக்குன்னு சொல்கிறாங்க. 8 தொகை 10 பாட்டு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அதில் 10 பாட்டை தான் பார்க்குறோம். ஸோ 10 பாட்டில் மொத்தம் எத்தனை நூல் இருக்குன்னா 10 நூல் இருக்குது. பாடியவர்கள் எத்தனை பேர்னா 8 பேர். 2 பேர் 2 பாடல் பாடியிருக்காங்க. ஸோ இதில் திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பானாறு, முல்லைப்பாட்டு இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த ஆற்றுப்படை ஆற்றுப்படைன்னு வருது. இப்போ ஆற்றுப்படைனா என்ன? 10 பாட்டில் ஆற்றுப்படை நூல்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னா 5 இருக்குது. எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுப்படைன்னு பேர் வர்றது எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் மலைபடுகடாம், இதுக்கு இன்னொரு பேர் கூத்தராற்றுப்படைன்னு இருக்குது. இது அஞ்சையும் சேர்த்தனோம்னா ஆற்றுப்படைன்னு சொல்கிறாங்க. அப்போ முல்லைப்பாட்டுங்கிறதுக்கும் நெஞ்சாற்றுப்படைன்னு இருக்கு. இது ஆற்றுப்படை நூலில் வருமானா வராது. ஏன்னா ஆற்றுப்படைனா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு புலவர் போய் மன்னர்கிட்ட பாடி பரிசு வாங்குறாரு. வாங்கிட்டு வந்துட்டு இன்னொரு புலவர்கிட்ட சொல்கிறாரு, அந்த மன்னர்கிட்ட போய் பாடு, நிறையா பரிசு கொடுப்பாருன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆற்றுப்படுத்தல்னா என்ன மீனிங் சொல்கிறாங்கன்னா வழிப்படுத்தல்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு இது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆற்றுப்படை நூல்கள் யார் பேரில் வந்திருக்குன்னா யார் போய் பாடி பரிசு வாங்குறாங்களோ அவங்க பேரில் தான் ஆற்றுப்படைன்னு அந்த நூலை வைக்கணும். ஆனால் இதுக்கு விதிவிலக்கா திருமுருகாற்றுப்படை மட்டும் என்ன சொல்றாங்கன்னா, பரிசு வாங்குறவங்க பேர்ல பாடாம பரிசு கொடுக்கறவங்க பேர்ல பாடுறாங்க. ஏன்னா பாடியவர் யாரு? நக்கீரர். பாட்டுடைய தலைவன் யாரு? முருகன். இதை முருகன் போய் பரிசு வாங்குற மாதிரி பாட முடியாதுங்கிறனால இதை பரிசு கொடுப்போரால் பாடப்பட்டிருக்காங்க. அப்போ ஆற்றுப்படை நூல்களில் ஒன்று மட்டும்தான் பரிசு கொடுப்போரால் பெயர் பெற்ற நூல்னா இந்த திருமுருகாற்றுப்படை தான். ஆசிரியர் நக்கீரர். ஸோ இதுக்கு இன்னொரு பேர் என்ன இருக்கு? உண்மையான பேர் என்ன சொல்றாங்க? புலவராற்றுப்படைங்கிறதா இதோட வேறு பேர், ரொம்ப முக்கியமானது. இதில் நக்கீரர் இருக்கிறார் ஆசிரியர். ஸோ நக்கீரர் யாரு? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்லியிருக்கிறார். யாரை சொல்லியிருக்கிறாரு? சிவபெருமான சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்பாவே கடுப்பேத்திட்டு இங்க பையனுக்காக ஒரு பாட்டு பாடினாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பா சிவனை கடுப்பேத்திட்டாரு, அதனால பையனுக்காக ஒரு பாட்டு பாடிட்டாருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதே ஆள் இன்னொரு பாட்டையும் பாடியிருக்காரு. என்ன பாட்டுனா நெடுநல் வாடைன்னு பாடியிருக்காரு. அப்ப 10 பாட்டுல 2 பாட்டை பாடினது யாருன்னா நக்கீரர் ஒரு ஆளும், ஸோ இன்னொருத்தர் 2 பாட்டு பாடிப்பார் யாருன்னா பட்டினப்பாளைய பாடிய கடியலூர் உருத்திரங்கண்ணார். இவர் இன்னொரு பாட்டு என்ன பாடியிருக்காருன்னா பெரும்பாணாற்றுப்படை பாடியிருக்கிறாரு. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பெரிய கண்ணை உறுத்தி காமிச்சாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும்பாணாற்றுப்படையோட ஆசிரியர் பெரிய கண்ணை உறுத்தி காமிச்சினாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல பாடல் அடிகள் இருந்து கேள்வி கேட்கறாங்க, வேறு பெயர்கள் இருந்து கேள்வி கேட்கறாங்க. இதையும் தாண்டி உங்க ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிறதுல பாட்டுடைய தலைவன்ல இருந்து கேள்வி கேட்கறாங்க. என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, இப்ப மலைபடு கடாமோட பாட்டுடைய தலைவன் யாருன்னு கேள்வி கேட்டிருக்காங்க, நன்னன். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நக்கீரர் என்ன பாட்டு பாடியிருக்கிறாரு? நெடுநல்வாடையும் திருமுருகாற்றுப்படையும் பாடியாச்சு. இந்த திருமுருகாற்றுப்படை பரிசு கொடுப்போரால் பாடப்பட்டிருக்கான்னு சொல்லியாச்சு. இதையும் தாண்டி வேற என்ன இருக்குன்னா, இந்த திருமுருகாற்றுப்படை 11ஆம் திருமுறையில சேர்த்திருக்காங்க. அவ்வளோ பெருமையான நூலுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நெடுநல் வாடை அகமா புறமா என்ற விவாதத்திற்கு காரணமான மலர் எதுன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்ன நக்கீரர் அவர் பாட்டிலேயே ஒரு பிழையை வச்சுட்டாருன்னு ஞாபகம் வச்சுங்க. என்ன பிழைனா, ஸோ அகநூல்னா ஒரு பாட்டு பாடும்போது தலைவன் தலைவின்னு சொல்லணுமே ஒழிஞ்சு அந்த இந்த தலைவன் தான் அவங்க பேரை சொல்லக்கூடாது. அப்படி சொன்னனால இது அகநூலா புறநூலாங்கிற ஒரு விவாதம் வந்துருச்சு. ஸோ அப்ப நக்கீரர் பாடின நெடுநல்வாடை அகமா புறமா என்ற விவாதத்திற்கு காரணமான மலர் எதுனா வேம்பு. என்னன்னா அவரோட பாட்டுல வேம்புதலை யாத்த நோன்கால் எக்கம் அப்படின்னு ஒரு லைனை சேர்த்துட்டாரு. அதனால வேப்பம்பூ வந்து பாண்டிய மன்னருக்குரியது. அப்ப நீங்க பாண்டிய மன்னரை இங்க சொல்லிட்டீங்களா, அதனால இது அகமா புறமான ஒரு விவாதம் வந்துருச்சு. சரி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பொருநர் ஆற்றுப்படையோட ஆசிரியர் யாரு, எந்த பாட்டுடைய தலைவன், இதெல்லாம் தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல முக்கியமான கேள்வி இந்த முல்லைப்பாட்டு 10 பாட்டுலயே அடிகள்ல சிறியது எதுனா முல்லைப்பாட்டுன்னு சொல்றாங்க. அடிகள்ல பெரியது எதுனா மதுரை காஞ்சின்னு சொல்றாங்க. இது இல்லாம ஆற்றுப்படை நூல்கள் மொத்தம் எத்தனை? 5 சொன்னோம். எது? திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, அதுக்கப்புறம் மலைபடுகடாம் கூத்தராற்றுப்படை என்று அழைக்கக்கூடிய இந்த 5மே ஆற்றுப்படை நூல்னு சொல்றோம். இந்த ஆற்றுப்படை நூல்ல எது பெருசுனா மலைபடுகடாம் 583 அடிகளை கொண்டது சொல்றோம். ஆற்றுப்படை நூல்களை சிறியது எதுனா இந்த பொருணராற்றுப்படைன்னு சொல்றோம். ஸோ இதெல்லாம் கேள்வியா கேட்டாங்கன்னா தெளிவா போட்டுக்கலாம். இதுல முல்லைப்பாட்டுக்கு இன்னொரு பேரு நெஞ்சாற்றுப்படைன்னு இருக்கு. அப்ப இது ஆற்றுப்படை நூல்கள்ல வருமானா வராது, நெஞ்ச வழிபடுத்த முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இது என்ன வகையான பா வகைன்னு கேட்கறாங்க. 10 நூலுமே ரெண்டே ரெண்டு மட்டும் வஞ்சியடி அளந்த ஆசிரியப்பா, மற்ற 8மே ஆசிரியப்பான்னு சொல்றாங்க. அந்த 2 எதுனா மதுரை காஞ்சியும் பட்டினப்பாளையும். இதை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். மதுரை காஞ்சியும் பட்டினப்பாளையும் ஏற்றுமதி இறக்குமதி பத்தி சொல்ற நூல்னு சொல்றாங்க. அப்போ ஒரு பொருளை ஏத்தும் போது இறக்கும் போதும் அடி விழுகும், வஞ்சி அடி, ஞாபகம் வச்சுக்கோங்க. விருந்தோம்பல் பற்றி கூறும் நூல் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.